களைகளை வேர் அறுத்து பூச்செடிகளை வளர்ப்போம். சஜித் பழசானாரா? ஐதேகவுக்குள் யானை குழப்பம். யானை திசைக்காட்டி இணைவு தோல்விக்கு காரணம் வெளியானது.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
களைகளை வேர் அறுத்து பூச்செடிகளை வளர்ப்போம். தற்போதைய அரசாங்கம் பதவியேற்று சில நாட்கள்தான் கடந்துள்ளன. துல்லியமாகச் சொல்வதானால் இது திசைகாட்டி அல்லது தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஜனாதிபதியின் கீழ் அரசாளும் அரசாங்கத்தின் இரண்டாவது வாரமாகும். இருப்பினும் இரண்டாவது வாரமும் அதிக பரபரப்பு இல்லாமல் அமைதியான அரசியல் வாரமாக கழிந்தது. அரசாங்கம் தனது எதிர்கால திட்டங்களை மிகவும் பொறுமையாகவும் கவனமாகவும் நிர்வகித்து வருகின்றமையும் இவ்வாரம் தெளிவாக அவதானிக்கப்பட்டது. திசைகாட்டியின் ஆதரவாளர்கள் இந்த நேரத்தில் நாட்டில் வலுவான அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்தாலும் மூலோபாய ரீதியாக அரசாங்கத்தின் முகாமையாளர்களுக்கு நாட்டில் அத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியமில்லை. நாட்டில் தாங்கள் செயல்படுத்தும் மாற்றம் என்பதை நாட்டு மக்களுக்கு காட்டவே அரசாங்கம் காத்திருக்கிறது என சில அரசியல் விமர்சகர்கள் கூற ஆரம்பித்துள்ளனர். ஏன் அப்படி நடந்தது? இந்த நேரத்தில் திசைகாட்டி அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதை விட முக்கியமான இலக்கை கொண்டிருந்தது. பெறப்பட்ட ஜனாதிபதி அதிகாரத்தை மேலும் அர்த்தமுள்ளதாக்குவதற்கு பாராளுமன்றத்தின் பெரும்பான்மைக்கு முன்னதாக பொதுத் தேர்தலில் அதை பெறுவது அவசியமானது. தனி பெரும்பான்மைக்கு அப்பால் 2/3 அதிகாரமாக மாற்றுவதுதான் அவர்களின் எண்ணம். தமக்கு வாக்களித்த இலட்சக்கணக்கான திசைகாட்டி கட்சியினர் மற்றும் ரசிகர்கள் மட்டுமன்றி ஐமச சுயேட்சை வேட்பாளர் ரணில், நாமல், திலீப் மற்றும் ஏனைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்த பெரும்பான்மையினரின் ஈர்ப்பும் முக்கியமானது என திசைகாட்டியினர் எண்ணுகின்றனர். இந்த இலக்கை அடைய அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற மகிழ்ச்சியை கூட தியாகம் செய்தனர். ஆரவாரத்திற்கு பதிலாக திசைகாட்டி ஆதரவாளர்களும் பார்வையாளர்களும் ரசிகர்களும் அற்புதமான பொறுமையை காட்டி ஆச்சரியமாக அமைதியாக இருக்கிறார்கள். தூய்மையான பாராளுமன்றத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதற்காகவே அரசியல் இயக்கத்தை திருப்புகின்றனர். இந்த ஆண்டு களைகளை வேரறுப்போம், பூக்கன்றுகளை நடுவோம் என்ற முழக்கத்துடன் பொதுத் தேர்தலுக்கு வருகிறார்கள். அதாவது களைகள் இல்லாத பூக்கள் நிறைந்த பிரதிநிதித்துவத்தை உருவாக்குவதே அவர்களின் முயற்சி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் திசைகாட்டியின் ஏனைய தலைவர்கள் இந்நாட்களில் எதிர்காலத்தை திட்டமிடுவதாக தெரிகிறது. அந்த திட்டங்களில் பழிவாங்கும் நடவடிக்கை இல்லை. நிறுவனங்கள் அல்லது பதவிகளில் இருந்து வெளியேற்றம் இல்லை. சட்டப்பூர்வ நீக்கம் அல்லது ராஜினாமா மூலம் ஒருவர் தனது பதவியை விட்டு வெளியேறினால் வழக்கம் போல் எந்த இடத்திலும் பதவிகள் அல்லது பொறுப்புகள் அல்லது தனிப்பட்ட சலுகைகளிலிருந்து யாரும் வெளியேற்றப்படுவதில்லை என்பது விசித்திரமானது. கடந்த அரசாங்கத்தின் போது அரசியல் ரீதியாக நியமிக்கப்பட்ட செயற்பாட்டாளர்கள் இன்றும் பல நிறுவனங்களில் பல பதவிகளை வகித்து வருகின்றனர்.
உயர் பதவிகளில் சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் ஜனாதிபதியின் ஊடக பணிமனையிலும் லேக்ஹவுஸ் தொலைக்காட்சி மற்றும் வானொலியிலும் கூட இந்த சூழலை காட்டுவது வெறுப்பு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த புதிய மாற்றமாக அங்கீகரிக்கப்படலாம். எனினும் சாமானியர்களின் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்பட்டு வருவதும் சிறப்பு. குறிப்பாக இந்நாட்டு விவசாயிகளுக்கு உர மானியத்தை வழங்க அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கையை பாராட்டியே ஆக வேண்டும். உர மானியம் வழங்குவதில் தேர்தல் ஆணைக்குழுவின் விதிமுறைகள் சில முட்டுக்கட்டைகளை ஏற்படுத்திய போதிலும் நாட்டில் உள்ள ஏனைய பலம் வாய்ந்த அரச சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் தேசிய அமைப்புகளின் ஆசியுடன் ஜனாதிபதியால் அதனை நனவாக்க முடிந்தமையும் விசேட அம்சமாகும். சஜித் பழசானாரா? அனுரகுமார திசாநாயக்கவிடம் தோல்வியடைந்ததால் சஜித் கடும் ஏமாற்றமடைந்து பின்வாங்குவார் என ஐமசவுடன் இருந்த பல குழுக்கள் நினைத்தன. ஆனால் சஜித் இப்போது முன்பை விட மிகவும் வித்தியாசமான நபர் என்பதை காட்ட அவர் அதிக நேரம் எடுத்துக் கொள்ளவில்லை. முதலில் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட இடத்துக்கு சென்று அவர் உரை நிகழ்த்திய முதிர்ச்சியும் பலமும் கட்சிக்குள் மட்டுமின்றி சமூக வலைதள ஆர்வலர்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர். இப்போது சஜித் முன்பு போல் இல்லை என்று சிலர் சொல்ல ஆரம்பித்துள்ளனர். இது அவர்களுக்கு கிடைத்த வெற்றியல்ல. 50க்கும் அதிக சதவீதத்துடன் சுமார் 7 லட்சம் பெறுவார்கள் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் இப்போது இல்லாத பாதுகாப்பு அவர்களுக்கு தெரியும். இந்த வெற்றியை பொதுத் தேர்தலுக்காக நாம் பகுப்பாய்வு செய்தால் அவர்கள் கூட இல்லை. அதனால்தான் அவர்கள் அதிக அளவில் குதிக்கவில்லை. நாங்கள் போராடினால் அரசாங்கத்தை அமைப்போம். இதனால் தங்களின் குறைகளை நிவர்த்தி செய்வது, அடுத்த அரசாங்கத்தை இலக்காக கொண்டு வாக்கு எண்ணிக்கையை அதிகரிப்பது போன்ற தீர்மானங்களை மேற்கொள்வதற்கான பல்வேறு கலந்துரையாடல்கள் அவர்களுக்குள் இடம்பெற்றன. இதனால் தங்களின் குறைகளை நிவர்த்தி செய்வது, அடுத்த அரசாங்கத்தை இலக்காக கொண்டு வாக்கு எண்ணிக்கையை அதிகரிப்பது போன்ற தீர்மானங்களை மேற்கொள்வதற்கான பல்வேறு கலந்துரையாடல்கள் அவர்களுக்குள் இடம்பெற்றன. ஊழல்காரர்களுடன் சேர்ந்து இந்த பயணத்தை மேற்கொள்ள முடியாது. தூய்மையான அரசியல் குணம் கொண்டவர்களுடன் தான் கூட்டணி அமைப்போம். எப்படி இருந்தாலும் இந்த கூட்டணியின் மூலம் பொதுத் தேர்தலுக்கு செல்வதற்கான திட்டங்களை தீட்ட வேண்டும். சஜித்தின் முடிவின்படி ஐமச தலைவர்கள் ஒவ்வொரு குழுவை நியமித்துள்ளனர். பொதுத் தேர்தலுக்கான கொள்கை மற்றும் திட்டத்தை முடிவு செய்ய தனிக்குழு. தனிக்குழு வேட்புமனுக்களை பெற்று ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பட்டியல் தயாரித்து அக்டோபர் 6ஆம் திகதி முதல் வேட்புமனுக்களை வழங்க முடிவு செய்யும். நாடு முழுவதும் தேர்தல் நடவடிக்கைகளை திட்டமிட தனிக்குழு. விளம்பரம் மற்றும் ஊடக நடவடிக்கைகளுக்கு தனிக்குழு. அப்படி பல குழுக்களை நியமித்த ஐமச கடந்த வாரம் கூட்டணியாக தனித்து போராடும் வேலையை தொடங்கியுள்ளார். கடந்த திங்கட்கிழமை ஐமச ஊடக வழிநடத்தல் குழு அதன் குழு தலைவர் டலஸ் அழகப்பெரும தலைமையில் பொரளை வார்ட் பிளேஸ் 82வது மாடியில் உள்ள கூட்ட மண்டபத்தில் கூடியது. இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார், எரான் விக்ரமரத்ன, லக்ஷ்மண் பொன்சேகா, ஷரித்த ஹேரத், ஷம்பிக்க ரணவக்க, மரிக்கார், கருணாரத்ன பரணவிதான மற்றும் பலர் இந்த குழுவில் இருந்தனர். அது மட்டுமின்றி பத்திரிகையாளர்களே அதிகம் இருந்தனர். ஐதேகவின் இளம் அரசியல்வாதிகளான வருண தீப்த ராஜபக்ஷ மற்றும் மகேஷ் சேனாநாயக்கா ஆகியோர் முதன் முறையாக இந்த குழுவில் இணைந்துள்ளனர்.
சமூக வலைத்தள பாவனைக்கு மேலதிகமாக அனைத்து இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடகங்களிலும் இடம்பெற்று கட்சியின் விளம்பர நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் AKD minority ஜனாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். அவர்கள் அதைச் சொன்னால் அவர்களின் தொண்டர்கள் கோபப்படுகிறார்கள். அவர்கள் கடுமையாக தாக்கப்படுகிறார்கள் என்று ஒரு இளம் பத்திரிகையாளர் சுட்டிக்காட்டினார். ஒரு காரணம் என்னவென்றால் அவர்கள் 2/3 பங்கை பெற இந்த முறை முழு முயற்சி செய்கிறார்கள் என்று எரான் கூறியது. எது எப்படி இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் அடுத்த தேர்தல்கள் அந்த பக்கம் சாதகமாக அமையும் என்ற அனுபவம் எமக்கு இருக்கின்றது. மற்றைய விடயம், வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமானால் எமக்கு நல்ல அதிகாரத்தை வழங்குமாறு அவர்கள் கடுமையாக கோருகின்றனர் என்று டலஸ் விளக்கினார். மேலும் மக்கள் மத்தியில் இன்னொரு கருத்தும் உள்ளது. இவ்வளவு காலம் அதிகாரத்தை கைப்பற்றிய எந்த அரசும் நாட்டுக்கு எந்த நன்மையையும் செய்யவில்லை என்று நினைக்கும் அறிவார்ந்த வாக்காளர்களும் உள்ளனர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதிக அதிகாரம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்றார் லக்ஷ்மண். அப்படியானால் நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்கிறோமா அல்லது பலமான எதிர்க்கட்சியை அனுமதிக்கும்படி கேட்கிறோமா? நாங்கள் அரசாங்கத்திற்கு உரையாற்ற வேண்டும். ஆனால் வலுவான எதிர்க்கட்சி இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் நாட்டுக்கு சொல்ல வேண்டும். அது ஜனநாயகத்தின் தேவை என்று டலஸ் கூறினார். நாட்டுக்கு நல்லது செய்ய 2/3 பங்கு தேவை இல்லை. நல்லதை செய்ய நாம் ஒத்துழைப்பு வழங்குவோம் என்பதை மக்களுக்கு தெளிவாகச் சொல்ல வேண்டும் என்று ஷம்பிக்க ரணவக்க கூறினார். நான் கேள்விப்பட்டபடி களைகளை அகற்றி பூக்களை நடவு என்ற கருப்பொருளை திசை காட்டி சுமக்கப் போகிறது. அதுதான் நல்லவர்களை மட்டுமே பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்ற செய்தி என்று பரணவிதான ஒரு ரகசியத்தை வெளியிட்டார். அதைத்தான் நாங்கள் மக்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். ஊழல்வாதிகளையோ கெட்டவர்களையோ பாராளுமன்றத்திற்கு அனுப்பாதீர்கள் என்று டலஸ் கூறினார். ஆனால் அது போதாது. நாம் அனுப்பும் நபர்கள் திறமையானவர்களாகவும் அனுபவம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டும். அவர்கள் சுத்தமான கைகள், படித்தவர்கள், புத்திசாலிகள் என்று சொன்னால் அவர்களால் வேலை செய்ய முடியாது. பின்னர் அவர்களுக்கு வேலையும் இருக்காது என்று எரான் விளக்கினார். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இம்முறை மோசடி மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான எவரையும் எதிர்க்கட்சித் தலைவர் நியமிக்க மாட்டார். மொட்டில் இருந்து வந்த 2 அல்லது 3 பேர் நியமனம் செய்யப்பட மாட்டார்கள் என லக்ஷ்மண் பொன்சேகா உறுதியளித்தார். ரணிலிடம் இருந்து பார் உரிமம் பெற்ற எவரையும் முன்னிறுத்த வேண்டாம் என மரிக்கார் தெரிவித்துள்ளார். ஆம், ரணிலுக்கு சாதகமாக பயன்படுத்தியதாக நிரூபிக்கப்பட்ட எவருக்கும் நியமனம் வழங்கப்பட மாட்டாது. குற்றம் சாட்டப்பட்டவர்களை விசாரிக்க ஒரு குழுவை அமைப்போம் என்றார் லக்கி. ஐதேகவுக்குள் யானை குழப்பம். பொதுத் தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்ள சஜித் தயாராகி வரும் வேளையில் ஐதேக தரப்பிலிருந்து பல குழப்பங்கள் நிலவுகின்றன.
ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் அகிலா போன்ற சில UNP தலைவர்கள் ரணிலுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இல்லை என்றால் குறைந்தபட்சம் யானை சின்னத்துடன் செல்லுமாறு ரணிலுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் தலைமையில் சிறிகொத்தவில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்திலும் அது பற்றிய விவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. தற்போதைய செயற்குழுவில் உள்ள 30 பேருக்கு மேலதிகமாக ரணில் தரப்பில் மேலும் 16 பேரை நியமிக்க கட்சித் தலைவராக ரணிலுக்கு வழங்கப்பட்ட அங்கீகாரத்தின் பிரகாரம் அந்த செயற்குழு கூட்டத்தில் ராஜித்த, தலத்தா போன்ற பலர் கலந்து கொண்டனர். அக்கூட்டத்தில் அடுத்த பொதுத் தேர்தலில் இணைந்து போட்டியிடும் ஐமசவின் முன்மொழிவு குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்போது அகிலவின் பிரேரணையை ரணில் கடுமையாக நிராகரித்துள்ளார். அகிலவின் முன்மொழிவுக்கு ஆஷு, நவீன், ஹரின் உள்ளிட்ட பலர் ஆதரவாக பேசியுள்ளனர். எவ்வாறாயினும் UNP தலைவர் கூட்டணி அமைத்து வெளியேற வேண்டும் என்ற நிபந்தனை தொடர்பில் சாகல, வஜிர உள்ளிட்டோர் கடுமையாக கருத்து வெளியிட்டுள்ளனர். எங்கள் தலைவரை நீக்க சஜித்தை அனுமதிக்க முடியுமா என்று வஜிர கடுமையாக கேள்வி எழுப்பினார். அவர்கள் எங்களை நிபந்தனைகளுடன் அடக்க முயற்சிக்கிறார்கள். அவர்கள் எங்களுடன் எங்கே இருக்கிறார்கள், வஜிரா கூறினார். அது மட்டுமன்றி நிபந்தனைகள் போட்டு பேச்சுவார்த்தையை சீர்குலைத்து எங்கள் தரப்பை கலைத்து கீழிருந்து மக்களை அந்த பக்கம் இழுத்து எங்களை தடுக்கும் திட்டமும் உள்ளது என்றார் ரணில். அங்கு ஆசு மீதும் அகில மீதும் ரணில் குற்றஞ்சாட்டினார். இப்போது சிலர் எனக்கு எதிராக அவதூறு பிரச்சாரம் செய்ய வேலை செய்கிறார்கள். எங்களில் ஒருவர் எனக்கு எதிராக குரல் கொடுப்பதற்காக குருநாகல் சமூக ஊடக ஆர்வலர்கள் குழுவிற்கு பணம் கொடுத்துள்ளார் என்று அகில கூறினார். அந்த கதைகளையெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த ராஜித்த வாயை திறந்தார். கலந்துரையாடலுக்குச் சென்றால் எமது முன்னணியை வலுப்படுத்த வேண்டும். முதலில் எமது நண்பர்களுடன் கலந்துரையாடி எமது முன்னணியை உருவாக்குவோம். கொள்கையை உருவாக்குவோம். அதன் பின்னர் ஐமசவுடன் பலமான இரண்டாவது விவாதத்திற்கு செல்லலாம் என ராஜித தெரிவித்தார். எப்படி இருந்தாலும் எங்களுடன் இருந்த அனைவரும் தேர்தலில் போட்டியிடும் தரத்தை நாங்கள் உருவாக்குகிறோம். இது மற்ற மதிப்பெண்களுக்கு செல்லாது. சிலிண்டரில் இருந்து போட்டியிடுகிறது. அதற்கு நாளை மறுநாள் தேர்தல் ஆணையர் ஒப்புதல் வழங்குவார். இல்லை என்றால் அன்னம் சின்னத்துடன் போட்டியிடுவோம். மொட்டு மற்றும் நாம் அனைவரும் சஜித் பக்கம் வந்தால் அவர்கள் விரும்பினால் எங்கள் வாக்கு சின்னத்தில் போட்டியிடுவதற்கு எந்த தடையும் இல்லை என்று ரணில் கூறினார். செயற்குழு கூட்டத்தின் பின்னரும் அசோக் கிலவேன் உள்ளிட்ட குழுவினர் சென்று ரணிலுடன் கலந்துரையாடியுள்ளனர். நீங்கதான் மேலான தலைவர். ருவானையும் பிரதித் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் இணைத் தலைவர்களாக வைத்துக் கொண்டாலும் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை பற்றி விவாதிக்காமல் இருக்க முடியுமா என்று ஆஷு கேட்டார். என்ன சொல்கிறீர்கள்? இது மரணாதார சங்கம் அல்ல, ஒரு அரசியல் கட்சி. ஒரு கட்சி எவ்வாறு செயல்படுகிறது என்பதை தீர்மானிக்க ஒரு அரசியலமைப்பு உள்ளது. அரசியலமைப்புக்கு புறம்பாக நாங்கள் வேலை செய்ய முடியாது.
நம்மவர்கள் வழக்கு போடுவார்கள் என்று கூறிவிட்டு ரணில் நாற்காலியை விட்டு எழுந்தார். அப்படி இருந்தும் UNP பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன கூட சிலிண்டரில் செல்ல தீர்மானித்த போது குழப்பமடைந்தார். கம்பஹா பிரசன்ன போன்றவர்களுடன் சென்றால் முகவரி கிடைக்காது என்றும் ருவன் கூறுகிறார். தற்போதைய செய்திகளின்படி எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என UNP பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தீர்மானித்துள்ளார். ஐதேகவையும் ஐமசவையும் ஒன்றிணைப்பது தொடர்பில் பல சந்தர்ப்பங்களில் நீண்ட நேரம் கலந்துரையாடிய தலைவரான ருவான் விஜயவர்தன இது தொடர்பான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததன் காரணமாக இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் அவர் அறிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கே உரிய தீர்மானத்தை மறுபரிசீலனை செய்து எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவார் என தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் தனிக்கட்சியாக சிலிண்டர் அடையாளத்துடன் போட்டியிடுவது எதிர்க்கட்சிகளின் பிளவை காட்டி மக்கள் வாக்களிப்பதை தவிர்ப்பார்கள். எனவே கட்சியினர் மனம் தளரலாம் என தெரிவித்துள்ள ருவான் விஜயவர்தன ஐதேக மற்றும் ஐமச ஆகியன ஒன்றிணைவதன் மூலம் கட்சி உறுப்பினர்களிடையே புதிய எழுச்சியை ஏற்படுத்த முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் இறுதியில் உரிய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் இந்த முடிவை எடுத்ததாக ருவன் கூறுகிறார். எவ்வாறாயினும் பொதுத் தேர்தலில் ஐதேகவுக்காக தீவிரமாக பங்கேற்பேன் என தலைவரிடம் தெரிவித்துள்ளார். UNP தலைவர் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் பிரதி தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் ஆகியோர் இவ்வருட பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்துள்ளனர். இதற்கிடையில் ஐதேகவின் பலமான உறுப்பினர்கள் தேர்தல் போட்டியிலிருந்து விலக தீர்மானித்துள்ள நிலையில் ஹரீன் பெர்னாண்டோ மீண்டும் பதுளையில் இருந்து தேர்தல் யுத்தத்தை ஆரம்பித்துள்ளார். சில வருடங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறி முதலமைச்சருக்காக போராடச் சென்ற ஹரீன் மீண்டும் பதுளைக்கு வந்து அவ்வாறானதொரு சவாலை ஏற்றுள்ளார் என்பதே செய்தி. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பதுளை மாவட்டத்தில் சஜித் வெற்றி பெற்றிருந்தார். அப்போது ஹரீன் கம்பஹா வத்தளை தொகுதியின் பொறுப்பாளராக இருந்தார். பதுளையின் தோல்விக்கு ஹரீன் கம்பஹாவில் சிறை வைக்கப்பட்டமையே காரணம் என ரணில் ஹரினிடம் தெரிவித்தார். கம்பஹாவுக்கு வந்தாலும் பதுளை எனக்கு பரிச்சயமான இடம். அதனால்தான் பதுளைக்கு கை திறக்கவில்லை. இம்முறை பதுளையில் இருந்துதான் கேட்கிறேன் என்றார். யானை திசைக்காட்டி இணைவு தோல்விக்கு காரணம் வெளியானது. கடந்த வாரம் ஹிரு மீடியா நெட்வொர்க்கின் சலக்குன நிகழ்ச்சிக்கு சென்ற ராஜித சேனாரத்ன நாட்டில் அண்மைய நாட்களில் நடந்த அரசியல் விவகாரங்கள் குறித்து அற்புதமான அலசல்களை வழங்கினார். அரசியல் களத்தின் சில இரகசியங்களை ராஜித வெளியிட்டார். சுவாரஸ்யமான நிகழ்வுகள். அதையடுத்து நாட்டில் இது குறித்து பெரிய விவாதம் நடந்தது. இந்த ரிசல்ட் வரும் என்பது தெரிந்துதான் சஜித்தையும் ரணிலையும் கடந்த 7-8 மாசமா ஒன்று சேரச் சொன்னேன். உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குன்னு சஜித்திடம் சொன்னேன். இந்த நேரத்துல ரணில் உச்சத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் ஓடக்கூடிய ஜோக்கியை விட்டுவிட்டு ஒன்றாக போட்டியில் வெற்றி பெறுவோம் என்றேன். ஒரு நாள் அந்த மனிதரிடம் மணிக்கணக்கில் தனியாக பேசி என்ன நடக்கிறது என்பதை விளக்கினேன். அவர் வெளியே வந்து மற்றவர்களுடன் சொன்னார், ராஜித்தவுக்கு ஒரு சிறந்த மூளை மற்றும் மிகவும் முதிர்ந்த புத்தி உள்ளது. ஆனால் அது வேலை செய்ததா? சொன்னதை கேட்கவில்லை. இன்னும் இது விடயத்தில் மிகவும் தாமதமாகவில்லை.
நாம் ஒரு அரசாங்கத்தை உருவாக்க முடிந்தால் நாம் ஒன்றாக சேர வேண்டும் என்றார். அதற்காக நல்ல விவாதம் நடந்ததல்லவா அமைச்சரே என்று ஒரு ஊடகவியலாளர் கேட்டார். பாஹியங்கல ஆனந்த சாகர தேரரை சஜித்திடம் பேச அனுப்பினேன். போனபோது என்ன சொன்னார்? ராஜித்த நல்லவர், டாக்டரிடம் போக வேண்டாம் என்று சொன்னார். சொல்வதைக் கேட்காமல் போய்விட்டார். இப்போது நாம் ஒன்று சேர வேண்டுமானால் விவாதத்தை தொடங்குமாறு சொல்லுங்கள். இறுதியாக ரணில் தரப்பிலிருந்து விவாதத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள் ஒரு இடத்திற்கு சென்று வாதிட்டு தமது கருத்தை முன்வைத்தவர்கள் அல்ல, அவர்கள் சொல்வதை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு திரும்பி வருகிறார்கள். அது அவர்களின் நிபந்தனைகளை வலுப்படுத்தியது. நாளுக்கு நாள் நிலைமைகள் மாறின. இறுதியாக நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைக்கு எமது குழு வந்தபோது பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. அதுதான் நடந்தது. சரியானவர்கள் உண்மைகளை சரியான முறையில் மேசைக்கு கொண்டு வந்திருந்தால் இன்று இவை இரண்டும் இணைந்திருக்கும்.